திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டத்திலிருந்து பிரியும் சாலையில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது வீராவாடி வீரபத்திரர் கோயில். இந்த கோயிலுக்கென்று ஒரு விசேஷம் உள்ளது. இவர் ஒரு நிபந்தனையின் பேரில் பெண்களின் திருமண தடைகளை நீக்கி அருள் புரிபவர். அது என்ன? பெண்கள் தங்கள் தந்தையுடன் இந்த கோயிலுக்கு வர வேண்டும். வீரபத்திரருக்கு அர்ச்சனை செய்து பிரசாதம் பெற்றுச் செல்ல வேண்டும். பிறகென்ன? மேள சத்தத்தை ஒலிக்க வைக்கும் வேலையை அவர் பார்த்துக் கொள்வார். எப்படிப்பட்ட தடையாக இருந்தாலும் நீங்கிவிடும் என்கின்றனர் பயன்பெற்ற பக்தர்கள். இங்கே செவ்வாய்க்கிழமைகள் மற்றும் அஷ்டமி நாட்களில் சிறப்பு பூஜை உண்டு. இவ்வூரில்தான் சிவன் வீரபத்திரராக அவதாரம் எடுத்த போது அடிபதித்தார். அதனால் வீரா அடி என்ற பெயர் பெற்ற இவ்வூர் சற்றே மருவி வீராவாடி ஆகிவிட்டது. அஷ்டமியும் செவ்வாய்க்கிழமையும் சுவாமிக்கு அணிவிக்கும் மாலையில் ஒரு விசேஷம் உண்டு. எட்டு வகை மலர்களால் இம்மாலை கட்டப்படும். இதை சுவாமிக்கு அணிவிப்பவர்கள் எல்லா நலன்களும் பெறுவர். கும்பகோணத்திலிருந்தும் பூந்தோட்டத்திற்கு பஸ்ஸுகள் உண்டு.